அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓரினை சேர்க்கை செய்வதை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய தடைகள் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஓரினை சேர்க்கை, ஆணும் ஆணும் உடலுறவு கொள்வது, பெண்ணும் பெண்ணும் உடலுறவு கொள்வது, இவைகளை இஸ்லாம் தடை செய்கிறது. ஒரு ஆண் இச்சைக்காக வேண்டி ஒரு ஆணை திருமணம் செய்வது அல்லது ஆணுடன் தன்னுடைய இச்சையை நிவர்த்தி செய்து கொள்வது, பெண் பெண்ணுடன் சேர்ந்து செய்து கொள்வது, இவைகளை இஸ்லாம் முற்றும் முழுதாகவே தடை செய்திருக்கிறது என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நபி லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆனிலே சூரத்துல் அராஃபில் 80வது வசனம், 81வது வசனம், இந்த இரண்டு வசனத்திலும் சொல்லி காட்டுகிறான். வலூத்தன் இது கால லி கௌமிஹி, லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்துக்கு சொன்னார்கள், அத்தூனல் ஃபாஹிஷத, நீங்கள் ஒரு ஃபாஹிஷா, ஒரு மோசமான வேலையை செய்கிறீர்கள். மா சபக்கக்கும் பிஹா மின் அஹதின் மினல் ஆலமீன், நீங்கள் செய்த இந்த வேலையை உங்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் யாருமே செய்யவில்லை. இன்னக்கும், அவர்கள் செய்த வேலை என்ன தெரியுமா? இன்னக்கும் லதூனர் ரிஜால ஷஹ்வத்தம் மின் தூனின் நிசா, பெண்களை விட்டுவிட்டு இச்சைக்காக ஆணை எடுத்து ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்டார்கள். அவர்கள் அழிக்கப்பட்டதன் காரணமும் இதுதான் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக திருமறை அல் குர்ஆனிலே சொல்கிறார். எனவே இந்த லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டம் அழிக்கப்பட்டதுடைய காரணம் ஓரினை சேர்க்கையை அவர்கள் செய்து வந்ததுதான். ஓரினை சேர்க்கை என்பது பொதுவாகவே இஸ்லாத்தில் தடை என்பதை நாங்கள் பொதுவாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஓரினை சேர்க்கை என்பது அதாவது பின்பகுதியால், பின்துவாரத்தின் மூலமாக ஒருவர் ஓரினை சேர்க்கையை செய்தால் அவர் இறை நிராகரிக்கப்பட்டவர் போலதான் கருதப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. அதே போலதான் இந்த ஓரினை சேர்க்கையை எச்சரித்து பல ஹதீசுக்களையும் எங்களுக்கு பார்க்கலாம். அதே போல சஹாபாக்களுடைய கூற்றுக்களையும் பார்க்கலாம். தெளிவாகவே ஒருவர் அதாவது ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்டார் என்று சொன்னால், அதாவது செய்தவர் அல்லது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் ஏற்றுக்கொண்டால், அல்லது 4 சாட்சிகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டால், அப்படி இவர்கள் ஓரினை சேர்க்கை செய்தார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டது என்று சொன்னால் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில் அறிஞர்கள் கூட கருத்து வேற்றுமைப்பட்டிருக்கிறார்கள். என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உக்துலுல் ஃபாயில வல் மஃஊல் பிஹி இதா வஜத்துமூஹு, நீங்கள் அறிந்து கொண்டால், நீங்கள் பெற்றுக்கொண்டால் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினர் செய்தது போல செய்தவர்களை நீங்கள் கண்டால் உக்துலுல் ஃபாயில வல் மஃஊல் பிஹி, செய்தவரையும் செய்யப்பட்டவரையும் நீங்கள் கொலை செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சில அறிவிப்புகளில் சஹீஹான ஹதீஸாகவும் சில அறிவிப்புகளில் லைஃபான ஹதீஸாகவும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி அபூ தாவூத் போன்ற கிரந்தத்தில் கூட அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் வஜத்துமூஹு யஅமலு அமல கௌமி லூத்தின் ஃபக்துலுல் ஃபாயில வல் மஃஊல பிஹி, உங்களில் ஒருவர் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினர்கள் செய்த வேலையை செய்வதைக் கண்டால் நீங்கள் செய்தவரையும் செய்யப்பட்டவரையும் கொலை செய்யுங்கள் என்று அபூ தாவூதில் வரக்கூடிய செய்தியை பொறுத்தவரையில் 4462வது செய்தியாக பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.